நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது உங்கள் Arasu TV.
திருவொற்றியூர் நீதிமன்ற வழக்கறிஞர்கள் சங்கத்தின் 2025 மற்றும் 26ஆம் ஆண்டிற்கான புதிய நிர்வாகிகள் தேர்வு திருவொற்றியூர் நீதிமன்ற வழக்கறிஞர்கள் சங்கத்தின் நேர்முக தேர்தல் சங்க வளாகத்தில் விறுவிறுப்பாக நடைபெற்றது. இந்த தேர்தலில் வழக்கறிஞர்கள் கே. முருகன் மற்றும் என். ஜெய்சங்கர் ஆகியோர் தேர்தல் ஆணையர்களாகவும், வழக்கறிஞர்கள் எஸ். பொன்னிவளவன், என். சரவணன், எஸ். கமலநாதன் ஆகியோர் இணை ஆணையர்களாகவும் இணைந்து திறம்பட செயல்பட்டனர். மேலும் மூத்த ஆண், பெண், இளம் வழக்கறிஞர்கள் ஆர்வமுடன் வாக்குகளை பதிவு செய்தனர். இந்த தேர்தலில் தலைவர் பதவிக்கு சி. தன்ராஜ், எஸ். தரணி ஆகியோரும், செயலாளர் பதவிக்கு கே. செந்தில், ஆர். வசந்தகுமாரி ஆகியோரும், பொருளாளர் பதவிக்கு ஜி. நேருஜி, எஸ். பாலா யோகேஸ்வரன் ஆகியோரும், துணைத் தலைவர்கள் பதவிக்கு S. Ravichandran, J. Uma Maheswari, P. Ramanujam, K. Janardhanan ஆகியோரும், இணை செயலாளர் பதவிக்கு ஆசான் டி. சரவணன், கே. நவீன்குமார் ஆகியோரும் நிறுத்தப்பட்டனர். இதில் தலைவராக சி. தன்ராஜ், செயலாளராக ஆர். வசந்தகுமாரி, பொருளாளராக ஜி. நேருஜி, துணைத் தலைவர்களாக ஜே. உமா மகேஸ்வரி, பி. ராமானுஜம், இணை செயலாளராக ஆசான் டி. சரவணன் ஆகியோர் வெற்றி பெற்று புதிய நிர்வாகிகளாக தேர்வு செய்யப்பட்டனர். மேலும் கூடுதல் இணை செயலாளராக வி. நளினி மற்றும் செயற்குழு உறுப்பினராக R. Bhaskaran, S. Manikandan, S. Mohammed Idris ஆகியோர் ஒருமனதாக தேர்வு செய்யப்பட்டனர். இதில் வெற்றி பெற்ற நிர்வாகிகள் அனைவருக்கும் மாலை அணிவித்தும் பூங்கொத்து அளித்தும் பாராட்டுதல்களை தெரிவித்தனர்.
எங்களுடைய திருவொற்றியூர் வழக்கறிஞர் சங்கத்தினுடைய 2025-26ஆம் ஆண்டுக்கான பொது தேர்தலில் தலைவராகிய சி. தன்ராஜ் ஆகிய என்னையும், செயலாளரான என்னுடைய வகுப்பு தோழி ஆர். வசந்தகுமாரி அவர்களையும், பொருளாளராக அன்பு தம்பி நேருஜி அவர்களையும் மற்றும் துணைத் தலைவர்களாக அன்பு சகோதரர் ராமானுஜம் அவர்களையும் உமா அவர்களையும் மற்றும் செயற்குழு உறுப்பினர்களாக ஜாயின்ட் செக்ரட்டரியாக அன்பு தம்பி ஆசான் சரவணன் அவர்களையும், செயற்குழு உறுப்பினர்களாக மணிகண்டன், மணிகண்டன், பிரவீன் என்கிற முகமது இத்ரியாஸ், பாஸ்கரன், திரு பாஸ்கரன், புலவர் பாஸ்கரன் அவர்களை தேர்ந்தெடுத்த எங்களுடைய ஜாயிண்ட் செக்ரட்டரியாக திருமதி நளினி மேடத்தை தேர்ந்தெடுத்த எங்களுடைய சங்கத்தினுடைய மூத்த மற்றும் இளைய வழக்கறிஞர் சிங்கங்களுக்கு எங்களுடைய நெஞ்சார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். இத்துடன் இன்றைய இந்த நிகழ்ச்சி நிறைவு பெறுவதற்கு அனைவரும் ஒத்துழைப்பு வழங்க வேண்டும். எந்த ஆடம்பரமும் வேண்டாம். இனிமேற்கொண்டு எங்களுடைய பணியை நாங்கள் தொடங்குகிறோம். திருவொற்றியூர் வழக்கறிஞர் சங்கத்திற்கான எங்களுடைய முழு ஒத்துழைப்பையும், வருங்காலங்களில் வழக்கறிஞர்களுக்கு உண்டான நலனையும், எதிர்காலத்தில் உள்ள தொழிலுக்கு உண்டான இடையூறுகளையும், நீதிமன்றத்திற்கு உண்டான நீதிமன்ற கட்டடத்திற்கு உண்டான செயல்பாடுகளையும் கவனத்தில் கொண்டு நாங்கள் முழு முதற் பணியை எங்களது முழு மூச்சாக கொண்டு செயல்படுவோம். இதையே நாங்கள் உறுதிமொழியாக கொடுக்கிறோம் என்று இதன் மூலம் உறுதியளிக்கிறோம். நன்றி, நன்றி, நன்றி. மேலும் இந்த வழக்கறிஞர் சங்கத்தினுடைய இந்த தேர்தலை மிகவும் சிறப்பாக சீரும் சிறப்புமாக நடத்தி கொடுத்து இந்த வெற்றியான ஒரு நிகழ்வை ஏற்பாடு செய்து கொடுத்த எங்களுடைய அன்பு தம்பிகள் திரு என்னுடைய வகுப்பு தோழர் திரு முருகன் தலைமை தேர்தல் அதிகாரி மற்றும் திரு என் ஜெய்சங்கர் என்னுடைய தம்பி துணை தேர்தல் அதிகாரி மற்றும் பொன்னிவளவன் துணை தேர்தல் அதிகாரி தம்பி மற்றும் கமலதாசன் துணை தேர்தல் அதிகாரி மற்றும் சரவணன் தம்பி துணை தேர்தல் அதிகாரி அனைவருக்கும் நெஞ்சார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். நன்றி, நன்றி, நன்றி. ராஜி, திருவொற்றியூர் வழக்கறிஞர் சங்கத்தினுடைய 2025-26 ஆண்டுக்கான பொது தேர்தல் இன்று வெகு சிறப்பாக மிகவும் தொழில்நுட்பத்துடன் இன்றைய எங்களுடைய மூத்த மற்றும் இளைய வழக்கறிஞர்களின் முழு ஒத்துழைப்போடு நடந்தேறியது. இந்த சங்கத்தினுடைய இந்த தேர்தலில் சி. தன்ராஜ் ஆகிய நான் தலைவராக தேர்ந்தெடுக்கப்பட்டுள்ளேன் மற்றும் சகோதரி ஆர். வசந்தகுமாரி அவர்கள் செயலாளராக தேர்ந்தெடுக்கப்பட்டுள்ளார் மற்றும் என்னுடைய தம்பி நேருஜி அவர்கள் பொருளாளராக தேர்ந்தெடுக்கப்பட்டுள்ளார். ஜாயிண்ட் செக்ரட்டரியாக திரு ஆசான் சரவணன் அவர்கள் தேர்ந்தெடுக்கப்பட்டுள்ளார். துணைத் தலைவர்களாக அன்பு நண்பர் ராமானுஜம் மற்றும் உமா மகேஸ்வரி இருவரும் தேர்ந்தெடுக்கப்பட்டுள்ளார்கள். மேலும் செயற்குழு உறுப்பினர்களாக திரு மணிகண்டன், புலவர் பாஸ்கரன் மற்றும் இத்ரியாஸ் ஆகிய 3 பேரும் மற்றும் மேலும் கூடுதலாக ஒரு அடிஷனல் செக்ரட்டரி ஒரு மகளிர் திருமதி நளினி அவர்கள் தேர்ந்தெடுக்கப்பட்டுள்ளார் என்பதை பெரும் மகிழ்ச்சியுடன் தெரிவித்துக் கொள்கிறோம். எங்களை தேர்ந்தெடுத்த எங்களுடைய வழக்கறிஞர் சங்கத்துடைய மூத்த மற்றும் இளைய வழக்கறிஞர்களுக்கு எங்களது நெஞ்சார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். இந்த வழக்கறிஞர் சங்கம் 1991ஆம் ஆண்டு 28/91 என்கிற பதிவு எண்ணில் தொடங்கப்பட்டது.
அந்த நாள் முதல் இன்று நாள் வரை தமிழகத்தில் எங்கும் பெறாத அளவுக்கு ஒரே வழக்கறிஞர் சங்கமாக மிகவும் சீரும் சிறப்புமாக விருந்தோம்பலுக்கு பேர் பெற்றதாக மிகவும் ஒற்றுமையானதாக சிவில் பார், கிரிமினல் பார் எதுவும் இல்லாமல் ஒரே பாராக இதுவரை நீடித்து வருவது எங்களுடைய நல்லிணக்கத்தையும் மத ஒற்றுமையையும் சகோதரத்துவையும் போற்றி பாதுகாக்கக்கூடியதாக இருக்கிறது. ஆகவே இந்த வழக்கறிஞர் சங்கத்தில் எங்கள் வழக்கறிஞர்களுக்கு ஏற்படக்கூடிய இடர்பாடுகளையும் எங்களது வழக்கறிஞர்களுக்கான தொழில் பாதுகாப்பையும் எங்களது வழக்கறிஞர்களுக்கான தொழில் பாதுகாப்பு இடத்தையும் நாங்கள் முழு முழு முதற் பணியாக மேற்கொண்டு செவ்வனே செய்து முடிப்போம். ஆகவே எங்களை தேர்ந்தெடுத்த அனைத்து சகோதர சகோதரிகளுக்கும் நெஞ்சார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். தலைவர் என்கிற முறையில் பணியை தொடங்குகிறோம். வாழ்த்துங்கள், வாழ்கிறோம். நன்றி, வணக்கம். இந்த தேர்தலை வெகும் சீரும் சிறப்புமாக நடத்தி கொடுத்த எங்களுடைய தேர்தல் அதிகாரிகளாக திரு முருகன் அவர்களையும், திரு ஜெய்சங்கர் அவர்களையும், திரு பொன்னிவளவன் அவர்களையும், திரு கமலதாசன் அவர்களையும், திரு சரவணன் அவர்களையும் நாங்கள் என்றும் பாராட்ட கடமைப்பட்டுள்ளோம். மிகவும் தொழில்நுட்பத்துடன் சீரும் சிறப்புமாக இந்த அமைதியான முறையில் இந்த தேர்தலை நடத்தி முடித்ததற்கு நெஞ்சார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். வந்திருந்து வாழ்த்திய அனைத்து அன்பு உள்ளங்களுக்கும் நன்றி, நன்றி. எங்களது நிர்வாகத்தின் சார்பாக ஒட்டுமொத்த நன்றியையும் காணிக்கையாக்குறோம். நன்றி, நன்றி. மற்றும் இந்த நிகழ்விற்கு ஒளி அமைப்பு மற்றும் cameraman live telecast YouTube channel நடத்திய எங்களது அன்பு சகோதரர்களுக்கு நெஞ்சார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். நன்றி, நன்றி, நன்றிங்க.
ராஜ் அவர்களும், செயலாளராக திருமதி வசந்தகுமாரி அவர்களும், பொருளாளராக திரு நேருஜி அவர்களும், துணைத் தலைவராக ராமானுஜம் ஜே உமா மகேஸ்வரி அவர்களும், இணைச் செயலாளராக ஆசான் சரவணன் அவர்களும், கூடுதல் இணைச் செயலாளராக வி நளினி அவர்களும், செயற்குழு உறுப்பினராக பாஸ்கரன் அவர்களும், மணிகண்டன் அவர்களும், முகமது இப்தியாஸ் அவர்களும் தேர்வு செய்யப்பட்டுள்ளார் என்று மகிழ்ச்சியுடன் தெரிவித்துக் கொள்கிறோம். நன்றி.